அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான Arabian chicken kabsa recipe தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் வந்துட்டு நல்லா மைல்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய பீஸ் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் அளவுக்கு ஏலக்காய், அதே அளவுக்கு கிராம்பு எடுத்திருக்கேன். முழு மல்லி இருக்கு இல்லையா, அது முழுசாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் நட்மெக் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு கால்வாசி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வர அளவுக்கு என்கிட்ட முழுசாகவே இருந்துச்சு, அதை உடச்சி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது வந்துட்டு நான் வீடியோ எடுக்கலை. ஸோ அந்த பவுடரை தனியாக வச்சுட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் சின்ன சின்ன தக்காளியாக இருந்தனால ஒரு மூணு தக்காளி போட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சி இதையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தனால நான் ஒரு ஆறு வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்துட்டு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு எடுத்துட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதே போல் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி தான் சேர்க்கணும். ஒரு சின்ன சைஸ் கேரட் எடுத்துகிட்டு அதையும் திருகி வச்சுக்கிறேன். ட்ரைட் லெமன் வந்து என்கிட்ட இல்லை, அதனால ஃப்ரெஷ்ஷான லெமன் எடுத்துகிட்டு அதோட தோலை நல்லா அந்த மாதிரி சீவிட்டு அது வந்துட்டு ஒரு டீஸ்பூன் வர அளவுக்கு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பாதாம் ஒரு பதினஞ்சு பீஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் கொதிக்கிற தண்ணி ஊற்றி அதோட ஸ்கின் எல்லாம் எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த kabsa recipe Agaro Regal electric multi cooking பாட்டில் தான் செய்ய போகிறோம். ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா த்ரீ லிட்டர் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் லிட் கொடுத்துருக்காங்க. ஒரு மெஷரிங் கப், ஒரு சின்ன ஸ்பேச்சுலா கொடுத்துருக்காங்க. நம்ம குக் பண்ணுற பாட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அலுமினியம் தான், ஆனால் நல்லா கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாப் தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ இப்போ அந்த பாட்டை உள்ளே வச்சுட்டு ஹீட் ஆகுறதுக்காக வச்சு விட்டுருக்கேன். இன்றைக்கி கப்சா செய்கிறதுக்காக கரெக்டாக ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த குக்கிங் பாட்டில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோல் உரிச்சு வச்சுருக்க அந்த பாதாம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்துட்டு நமக்கு லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு தான். இப்போ அதே எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சமாக ஒரு பே லீஃப் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி அது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பூண்டு இஞ்சி ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது, ஆனால் பச்சை வாசம்லாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் லெக் பீஸோட அந்த தையோடு எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது அந்த ஆறு பீஸையுமே அதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி அந்த பவுடர் பண்ண அந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதையுமே சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதங்க விட்டுருங்க. திருப்பி திருப்பி போட்டு சிக்கனோட கலர் வந்துட்டு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடணும். இதிலே வதங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு சிக்கன் வந்துட்டு நல்லா ஈஸியாக வந்துடும். மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுறணும். ஸோ சிக்கனோட கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே நான் இப்போயே சேர்த்துட்டேன். ஸோ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ இந்த சிக்கன் வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வேகணும். சிக்கனை எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கணும். அதுக்குன்னு உதிரக்கூடாது. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லாவே குக் ஆயிடணும். ஸோ இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா கொதிச்சு ஈக்குவல் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம்மில் போட்டுக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஒரு தோசை தவான்னு அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு நல்ல ஒரு கோல்டன் கலர், நல்ல ஒரு டார்க்கான ப்ரௌன் கலர் கூட வர அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதுதான் இதுக்கு வந்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட் தர்றது, அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்துட்டு கொடுக்கும். ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ரெண்டு ரெண்டு பீஸாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்துருச்சு. இந்த டைமில் நான் தம் போடுறதுக்காக வச்சு விட்டுட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஆப்ஷனில் வச்சோம் அப்படின்னா நமக்கு ரெடி ஆயிரும். சிக்கனை இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் சாப்பாடு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே மேலே வச்சுட்டு உங்ககிட்ட சார்கோல் இருந்துச்சு அப்படின்னா அது தீயில நல்லா காட்டிட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் செய்யலை. ஆனால் மற்றபடி டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக தான் இருந்துச்சு. இதை சர்வ் பண்ணுறப்ப நல்லா பெரிய பிளேட்டில் மொத்தமாக வைப்பாங்க. நான் அந்த மாதிரி வைக்கல, பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக போட்டு கொடுத்துட்டேன். சர்வ் பண்ணுறப்ப அந்த பாதாம் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு கொடுங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நல்லா பெருசாக இருக்குது, உங்களுக்கு வாங்குறதுனா வாங்கிக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கர் மாதிரி தான், மற்றபடி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா அகலமாக இருக்கனால. இந்த ப்ராடக்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த ரெசிபியுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மைல்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.